T R Balu அவர்களே என்னுடைய பேர் வந்து தள்ளிக்குளம் ராஜுதேவர் பாலு அப்படின்னு அவர் கொடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த ஜாதி பெருமை அப்படின்றது அவருக்கு இருக்கு. அவரோட கட்சியை சார்ந்த இன்னொரு எம்பி வந்து நான் Narendramodi அவர்களை வந்து நரேந்திரா அப்படின்னு தான் கூப்பிடுவேன்னுவாரு. அவரோட தாத்தா பேருக்கு பின்னாடி வந்து கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபை பண்ணுவாரு. அதே கட்சியை சேர்ந்த டி ஆர் பாலு அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து உட்கார்ந்த இடத்துல வந்து ஆறு லட்சம் கோடி முதலீடு ஈர்த்துட்டாங்க பாருங்க அப்படின்ட்டு உடன்பிறப்புகள் எல்லாம் ஃபயர் விட்டுருந்தாங்க. ஆறு லட்சம் கோடின்றது ஒரு சாதாரண அமௌண்ட் இல்ல. பட் மோடி அவர்கள் ஒரு விதையை போட்டாரு. அதை தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், எல் முருகன் போன்றவர் வந்து அதை வந்து வளர்த்தாங்க. இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் மொத்த இதுவுமே ஷிஃப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் பாக்குறோம் நம்ம. அந்த பாலிடிக்ஸே வந்து
சார், தேர்தல் வந்துட்டா மக்களுடைய நினைப்பு வந்து மோடி இருந்தா அதை தாண்டி வேற சாய்ஸே இல்லை, அனானிமஸ் சாய்ஸ் வந்து மோடி தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரியான ஒரு பெரிய ஜனநாயக நாடுங்கிறோம், பாராளுமன்றத்துல கூட்டத்தொடர்லாம் நடக்குது, பட்ஜெட் மீதான விவாதங்கள் நடைபெறுது. அப்போ வந்து திடீர்னு ஒரு எம்பி வந்து your unfit அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்றாரு இன்னொரு அமைச்சரை பார்த்து. இது வந்து எப்படி எடுத்துக்கலாம்? அந்த unfit அப்படிங்கிற வார்த்தையை எப்படி நீங்க வந்து கரெக்ட்னு சொல்லுவீங்க?
இங்க வந்து தள்ளிக்குளம் ராஜுதேவர் பாலு அவர்களை பத்தி தான் பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். உடனே ஐயோ விக்னேஷ் எப்படி ஜாதி பேரெல்லாம் சொல்லிட்டு கேட்கறாரு அப்படின்ட்டு மீன்ஸ் குறிப்பிட்டு சொல்றாருன்ட்டு நீங்க தயவு செஞ்சு பொங்க வேணாம். இந்த பேர் எங்கிருந்து நான் எடுத்தேன்னா இது லோக்சபாவோட அபிஷியல் வெப்சைட்ல டிஆர் பாலு அவர்கள் கொடுத்திருக்கிற பேரு. டவுட்ல இருக்கிறவங்க வந்து கூகுள்ல போய், கூகுள் எல்லார் கையிலுமே இருக்கு, இந்த வீடியோ பாக்குறவங்க கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் நிச்சயமா இருக்கும். கூகுள்ல போய் லோக்சபாவோட அபிஷியல் வெப்சைட்ல இருந்து தேடுங்க. இல்லைன்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்லயே நம்ம தேவைப்பட்டால் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம வந்து அது லிங்க்கும் கொடுப்போம். அதுல போனீங்கன்னா டிஆர் பாலுக்கு ஃபுல் ஃபார்ம் தள்ளிக்குளம் ராஜதேவர் பாலுன்னு போட்டிருப்பாங்க. ஓகே, இந்த டிஆர் பாலு போட்டிருக்க மாட்டாரு, அவங்களே நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்களே எடுத்து போட்டிருப்பாங்க, நீங்க பண்ணலாம். அதுக்கு கீழே ஒரு சின்ன ஒரு ஸ்டார் போட்டு details as provided by the candidates அப்படின்ட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ டிஆர் பாலு அவர்களே என்னுடைய பேர் வந்து தள்ளிக்குளம் ராஜதேவர் பாலு அப்படின்னு அவர் கொடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த ஜாதி பெருமை அப்படின்றது அவருக்கு இருக்கு. அவரோட கட்சியை சார்ந்த இன்னொரு எம்பி வந்து நான் Narendramodi அவர்களை வந்து நரேந்திரா அப்படின்னு தான் கூப்பிடுவேன்னுவாரு. அவரோட தாத்தா பேருக்கு பின்னாடி வந்து கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபை பண்ணுவாரு. அதே கட்சியை சேர்ந்த டி ஆர் பாலு அவர்கள் தன்னுடைய ஜாதி பெயரை பெருமையாக குறிப்பிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவங்களுக்கு வந்து அந்த பேர் கொடுத்திருக்கிறாங்க. சரி, ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே அவங்களோட மைண்ட் செட் அப்படின்றது வந்து ஒரு ஆதிக்க மனப்பான்மையை நோக்கி தான் போகுது. இவங்க பெருமையா சொல்லிப்பாங்க Tamilnadu ல வந்து சர்நேம் வந்து நீக்கிட்டோம் அப்படின்ட்டு. பெரும்பாலும் வந்து ஆஹ் அப்பா பேரை வந்து போடுவாங்க. இப்ப வந்து நான் விக்னேஷ்னா vignesh selvaraj அப்படின்ட்டு அப்பா பேரை வந்து சேர்த்து போட்டிருக்கேன். ஆனா பாலு அவர்கள் டிஆர் பாலு அப்படின்ட்டு அவர் இனிஷியலோட போடுறத அவ்வளவு பெரிய பொசிஷன்ல இருக்கிறவரு நான் இப்படிதான் இனிஷியல் தான் யூஸ் பண்ணுவேன், சர்நேம் நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு கொடுத்துருக்கலாம். ஆனா ஸ்பெசிஃபிக்கா என்னோட கேஸ்ட் நேமை மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதே நம்மளுக்கு தெரியுது அவர் எந்த அளவுக்கு அந்த ஜாதி பேரை வந்து அங்க ஸ்பெசிஃபை பண்ணணும்ன்றது அது ஒரு ப்ரைடா அவர் நினைக்கிறது வந்து தெரியுது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்களை பத்தி யாராவது ஏதோ ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டா கூட நம்மள வந்து இவங்க கேள்வி கேட்கிற அளவுக்கு ஆயிட்டாங்களே, ஆஹ் எப்படி நம்ம என்ன அவ்வளோ தாழ்ந்து போயிட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்குது. அதனோட வெளிப்பாடு தான் என்னதையா இதெல்லாம் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அதுக்கு தயாநிதி மாறன் அவர் சொல்றாரு, எங்களை பார்த்து you people அப்படின்னு சொல்லிட்டாரு. யூ பீப்புள்னா என்ன அர்த்தம்னு நம்மளுக்கு சின்ன இங்கிலீஷ் படிக்கிற குழந்தைகிட்ட யூ பீப்புள்னா நீங்கெல்லாம் அப்படின்னு அர்த்தம். அவனா you people என்ன பார்த்து கேட்டாங்க, நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அவங்களோட மைண்ட் செட் இருக்கு. So it is clearly showing their mind set. அவங்க எவ்வளவு வந்து அது ஒருத்தர் வந்து எதிர்த்து ஒரு கொஸ்டின் கேட்டாலே நாங்க தாழ்த்தப்பட்டவரான்றாங்க. அந்த ஆஹ் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஆஹ் இணையமைச்சராக இருக்கக்கூடியவர், அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிற ஒருத்தர் வந்து அவர் பேசும்போது குறுக்கிட்டு பதில் அளிக்க வந்தார். உடனே அவரோட ஆதிக்க மனப்பான்மை வெளில வந்துருச்சு, நீங்கெல்லாம் unfit அப்படின்ட்டாங்க. அன்ஃபிட்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும்னா எதற்காரணமாக அன்ஃபிட்னு சொல்லணும். இப்ப டிஎம்கே கவர்மெண்ட் unfit அப்படின்னு சொன்னா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல, அஞ்சு லட்சம் கோடி கடனா இருந்தது எட்டு லட்சம் கோடியை உயர்த்தி வச்சிருக்கிறாங்க, பெண்கள் எல்லா பெண்களுக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கண்டிஷன்ஸ் அப்படின்னு கார்பரேட்காரங்க மாதிரி கண்டிஷன்ஸ் போடுறாங்க, இதனால நீங்கெல்லாம் unfit அப்படின்னு சொன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கும். குறிப்பாக பாஜக அரசு மீது நீங்க நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க, ஓகே, அது உங்களுக்கு நியாயமா பண்ணலாம், இந்த மக்களுக்கு வந்து நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு தப்பு அப்படின்றதான் பாஜகவுக்கு ஆதரவு பண்றாங்க. பட் பர்டிகுலரா மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களை unfit அப்படின்னு பர்டிகுலரா சொல்றேன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நீங்க அமைச்சரா இருக்கிறதுக்கு unfit, எம்பியா இருக்கிறதுக்கு unfit அப்படின்னு சொல்றேன்னா ஒரு ரீசன் ஸ்பெசிஃபை பண்ண முடியல. எந்த ஒரு ரீசனுமே ஸ்பெசிஃபை பண்ணாம unfit அப்படின்னு சொல்றது டைரக்டா அவரோட ஆதிக்க மனப்பான்மையை தான் காமிக்குது. இது பாராளுமன்றத்தில் நடப்பது முறை முதல் முறை அல்ல. ரீசெண்டா பாத்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட் ஜெகதீப் தன்கர் அவர்களே இந்த ஜாதி ரிமார்க்ஸுக்கு வந்து உள்ளாக்கப்பட்டார். அவர் சொல்ற என்னுடைய ஜாட் கம்யூனிட்டி கம்யூனிட்டி என்னுடைய விவசாய கம்யூனிட்டி நீங்க இன்சல்ட் பண்ற மாதிரி பண்றீங்கன்ட்டு ஒரு துணை ஜனாதிபதிக்கே இந்த அளவுக்கு ஜாதிய மனப்பான்மையோட அவங்க அணுகிறது தான் இந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொரு கட்சியின் வேலையாகவும் இருக்கிறது. அதுல ஏற்கனவே தன்னுடைய ஜாதி பெயரை பெருமையாக அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் தள்ளிக்குளம் ராஜதேவ பாலு அவர்களுக்கும் அது பொருந்துகிறது. அவர் வந்து அது ஒரு ஆதிக்க மனப்பான்மையின் வெளி வெளியீடாதான் அவர் காமிக்கிறார்.
சார், நீங்க ரொம்ப ஈஸியா அதை ஒரு ஆதிக்க மனப்பான்மையின் வெளியீடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. ஆனாலும் இதை வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்குவதற்கோ இல்லைன்னா அவை குறிப்புல வந்து இதை எடுத்துக்கொள்வதற்கோ இடம் இருக்கா?
இல்ல, I think if I'm not wrong அது அவை குறிப்பிலிருந்து நீக்க வேணும்ன்ற கோரிக்கை உடனடியாக வந்தது. அண்ட் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களும் சி பாஜக அப்படின்றது வந்து சமத்துவம் சமூக நீதி மூலமாக நட நடைபெறும் ஒரு இது. வரலாற்றிலே இந்திய சுதந்திர வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அதிகப்படியான தலித் மினிஸ்டர்களாகட்டும் தலித் எம்பிக்களாகட்டும் எல்லாமே பாஜக அரசுல தான் வந்தது.
ஜாதி மதத்தை வந்து பேஸ் பண்ணி பிளவுபடுத்தி மக்களை பயமுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் எதிர்கட்சி பண்ணுது. ஆனா எந்த விதமான ஜாதிக்கும் எந்த விதமான மத மதத்துக்கும் இடையூறு இல்லாமல் அனைவருக்கும் சமமான பொது சிவில் சட்டம் வேணும்னு கேட்கறது பாஜக தான். இஸ்லாமிய பெண்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் அவர்களை பாதிப்புக்கு உள்ளாக்குற அந்த முத்தலா முத்தலாக் சட்டத்தை நீக்கியது இந்த பாஜக அரசு தான். இஸ்லாமிய சமுதாயம் அதிகமாக இருக்கும் காஷ்மீரை இந்தியாவோடு இணைத்தது பாஜக அரசு தான். இந்த ஜாதி மதம் சார்பற்ற அரசாக இருப்பது பாஜக அரசு தான். ஆனா எதிர்கட்சிகள் வந்து பாஜக மீது அந்த மத சாயத்தை குத்தி குத்தி இவங்க தான் அதை மத அரசியலா வந்து மாத்துறாங்க. சோ அது உடனடியாக அது அவை குறிப்புல இருந்து அது நீக்கப்பட்டது. இந்த மாதிரி ஒரு பேச்சுக்கள், இந்த மாதிரி ஒரு குறிப்புகள் நமது பாராளுமன்றத்தில் பதியப்படக்கூடாது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஒரு பாராளுமன்றத்துல நம்ம பேசுறதுக்கு வந்து நம்மளுக்கு இம்யூனிட்டி இருக்குது அப்படின்றதால, யூஸ்வலா எம்பிஸ் என்னென்ன பேசுறாங்களோ அது வந்து அவங்களுக்கு இம்யூனிட்டி இருக்குதுல, அந்த ஒரு காரணத்துக்காகவே நம்ம என்ன வேணாலும் பேசிடலாம் அப்படின்ற ஒரு போக்கை வந்து நம்ம அனுமதிக்க முடியும். ஆயிரம் தான் ஜனநாயகமாக இருந்தாலும், ஆயிரம் தான் அது பேச்சுரிமை என்பது ஃபண்டமெண்டல் ரைட்ஸாக இருந்தாலும், அம்பேத்கர் அவர்களே கூறியிருக்கிறார் அதுல ஒரு ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கணும்ன்றதுக்காக, நம்மளுக்கு சுதந்திரம் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணிட முடியாது. சோ இதை வந்து பாராளுமன்றத்தில் பதிவு செய்யக்கூடாது என்று எடுத்த முடிவு வந்து மிகவும் சரியானதுதான்.
சார், சமீபத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஸ்பெயினுக்கு சென்று முதலீடுகளை ஈர்க்க சென்றிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு முன்னரே நாம் பார்த்தோம், துபாய் சென்றிருந்த போது வந்த முதலீடு, அப்புறம் அதாவது தொழில் முனைவோருக்கான மாநாடு சென்னையில் நடைபெற்றது இல்லைங்களா, அதுல வந்த முதலீடுகள், அதை தொடர்ந்து இப்போது ஸ்பெயின் முதலீடுகள், முன்னரே ஜப்பான் சென்றதையும் நாம் பார்த்திருக்கோம். சோ இந்த மாதிரியான முதலீடுகள்ல தமிழகம் எந்த அளவுக்கு வெளியில வந்திருக்கு அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுப்பாங்களா சார்?
ஆக்சுவலா எனக்கே இதுல வந்து பல விதமான கேள்விகள் இருந்துச்சு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து உட்கார்ந்த இடத்துல வந்து ஆறு லட்சம் கோடி முதலீடு ஈர்த்துட்டாங்க பாருங்க அப்படின்ட்டு உடன்பிறப்புகள் எல்லாம் ஃபயர் விட்டுருந்தாங்க. ஆறு லட்சம் கோடின்றது ஒரு சாதாரண அமௌண்ட் இல்ல. பட் இவங்க கிண்டல் பண்ற அதே உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து இன்டூ ஃபைவ் டைம்ஸ் வாங்குச்சு, முப்பது லட்சம் கோடி கிட்ட அவங்க வந்து வாங்கினாங்க. சரி, அவ்வளவு எல்லாம் தேவையில்ல. பக்கத்துல காங்கிரஸ் எல்லா மாநிலத்திலும் தோல்வி அடைந்து இப்போ ரீசெண்டா ஜெயிச்ச காங்கிரஸ் கூட உட்கார்ந்த இடத்துல இருந்து இவங்களோட டபுள் டபுள் the time அவங்க வந்து முதலீடு வந்து இருக்கிறாங்க. அப்போ நீங்க வாங்கினதே கம்மி தான், பட் உட்கார்ந்த இடத்துலயே நான் வந்து ஆறு லட்சம் கோடி என்னால இது பண்ண முடியும், இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு காமிச்ச முதல்வர் இவரே முதலமைச்சரே போய் அங்க ஸ்பெயின் நாட்டுல உட்காந்து எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமும் எனக்கு தெரிஞ்சு அவர் சொன்னபடியே something around four thousand crores மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ உட்கார்ந்த இடத்துல ஆறு லட்சம் கோடி வருது. இப்ப ஸ்பெசிபிக்கா அங்க போயிட்டு இவங்க நாலாயிரம் கோடி முதலீடு ஈர்க்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றதுல எனக்கே அதுல வந்து ஒரு டவுட் இருந்துச்சு. அப்படி ஸ்பெசிபிக்கா இந்த நாலாயிரம் கோடியில வந்து அப்படி Tamilnadu பூம் ஆற அளவுக்கு ஏதாவது ஸ்பெஷலான திட்டங்களா, இல்ல ஸ்பெயின் வந்து இதுக்கு முன்னாடி இந்தியாக்கே வந்தது இல்ல அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கான்னா அதுவும் கிடையாது. ஸ்பெயின் கம்பெனிஸ் ஆல்ரெடி இந்தியால, அதுவும் தமிழ்நாட்டிலேயே டைப் வச்சு, Tamilnadu கவர்மெண்ட் கூட டைப் வச்சு சில பல கம்பெனிஸ் வந்து இருக்கு. ஈவன் ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயின்ல பேசின அந்த ஸ்பீச்சோட இது இதுவே வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், ஏற்கனவே இதெல்லாம் இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கும் ஸ்பெயினுக்கும் இவ்வளவு உறவு ஒற்றுமை இருக்குது, ஏற்கனவே நீங்க எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தான் பேசுறாரு. ஸ்டாலின் பர்டிகுலரா போய் அங்க இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குற அளவுக்கு ஒரு ஸ்பெசிபிக்கா என்ன இருக்கு அப்படின்றது புரியல. சோ நீங்க கேட்ட கொஸ்டின் வந்து மிகவும் கரெக்டான ஒன்று.
ஏற்கனவே ஆஹ் தமிழ்நாட்டில் ஸ்பெயினுக்கான முதலீடுகள் இருக்கிறது. அதை மட்டும் அதை பர்டிகுலரா விஸ்தரிக்க போனீங்களா, இல்ல புது கம்பெனி மூலமாக வேற ஏதாவது முதலீடு வரணும்னு நினைச்சீங்களா? ஏன் அந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல வந்து பல்வேறு நாடுகளை சேர்ந்த முதலீடுகள்லாம் வந்தபோது அங்க ஸ்பெயின் வரவேற்கப்படவில்லையா? ஸ்பெயினுக்கு நீங்க அழைப்பே கொடுக்கலையா? இல்ல அந்த முதலீட்டு மாநாட்டை வந்து அவங்க புறக்கணிச்சதால ஸ்டாலின் அங்க போய் கேட்டிருக்காரா? பல கொஸ்டின் வருது. ஏன்னா ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி நான் போன ஆட்சியில முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சு, இப்ப நான் போய் முதலீடு ஈர்த்துட்டு வரேன் அப்படின்னு ஸ்டாலின் வந்து துபாய்க்கு போனாரு, ஜப்பானுக்கு போனாரு. அதெல்லாம் நம்ம நடந்து ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள போயிட்டு நான் ஸ்பெயின்ல போய் எக்ஸ்ட்ராவா முதலீடு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது இது தேவையில்லாம என்னத்துக்கு டபுள் செலவா இருக்குன்ற ஒரு பேசிக் கொஸ்டின் எல்லாருக்குமே வந்து வரும். ஏன்னா ஏற்கனவே தமிழக அரசு வந்து நிதி நெருக்கடியில இருக்குது அப்படின்றதுதான் இவங்க பல இதுக்கு ஏன் இந்த திட்டத்தை செயல்படுத்தல அந்த திட்டத்தை செயல்படுத்தலன்னு கொஸ்டின் வரும்போதெல்லாம் நிதி நெருக்கடியை காரணமாக பாக்குறாங்க. அப்ப சிக்கனமாக இருக்க வேண்டிய அரசு அந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் எல்லாம் வேண்டியதானே. சோ நிச்சயமாக இதற்கான ஒரு வெள்ளை அறிக்கை நிதி அமைச்சர் அவர்கள் வெளியிடப்பட வேண்டும். நிதி அமைச்சர்னு எல்லாரும் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை நினைச்சிடாதீங்க, அவர் வந்து மாத்திட்டாங்க. சோ நிதி இப்ப இருக்கும் நிதி அமைச்சர் அவர்கள் நிச்சயமாக அதை வெளியிடுவார் என்று நம்ம நம்புவோம்.
ஆஹ் சார், நிறைய கருத்து கணிப்புகள் வந்து தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கு. சில இடத்துல வந்து இரண்டாம் இடத்துக்கு மிகப்பெரிய ஒரு டஃப் காம்படிஷனை வந்து தமிழகத்தை பொறுத்தவரை சொல்றேன், பாஜக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. சில இடத்துல வந்து நீங்க எதிர்கட்சியா எந்த கட்சி வந்து இன்று இருக்கோ தமிழக அரசுல, அந்த கட்சி வந்து நான்காம் இடத்துக்கு கூட த- தள்ளப்படுற வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பாக்குறோம். இடையில தமிழ் தேசியம் பேசுற ஸ்ரீ சீமான் அவர்களும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கியை உயர்த்துவார் என்றும், அதை தாண்டி பாஜக ஆஹ் tamilnadu அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி, முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு வாக்கு வங்கியை வந்து இந்த முறை பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து கருத்து கணிப்புகள் வந்து இந்த விஷயங்களை சொல்றாங்க. ஆஹ் இந்த மாதிரியான ஒரு முன்னேற்றம் சாத்தியமா? இந்த மாதிரியான ஒரு முன்னேற்றம் வந்து சாத்தியப்படுமானால் அதற்கு முழு கிரெடிட்ஸ் யாருக்கு சார் சேரும்?
சி ஆக்சுவலா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவை ஈஸியா ரைட் ஆஃப் பண்ணுவாங்க. ஜென்ரலாவே இது நாள் வரைக்கும் இருந்த ட்ரெண்ட் வந்து அது மூணு பர்சன்ட் பார்ட்டி அப்படின்ட்டு, குறிப்பாக பிராமண சமுதாய மக்கள் மட்டும்தான் அவங்கள சப்போர்ட் பண்ணுவாங்க, அதனால அது ஒரு மூணு பர்சன்ட் பார்ட்டி அப்படின்ட்டு ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. பட் the thing is, இப்போ BJP தவிர்த்து இவங்களால ஒரு அரசியல் கருத்து கூட சொல்ல முடியல. BJP யை பத்தி பேசணும், அதுவும் மத்திய பாஜக எல்லாம் விட்டுருங்க, தமிழக பாஜகவுக்கு குறிப்பா அட்டாக் பண்ணோம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. மத்தியில வந்து மோடி அவர்களோட ஆட்சி இருக்குது, அதை அட்டாக் பண்ணி நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்ட்டு கடந்து போக முடியாது. ஏன்னா குறிப்பாக அட்டாக் அப்படின்றது வந்து தமிழக பாஜக மீதே இப்ப வைக்கப்படுகிறது. இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் தமிழ்நாட்டுல பாஜக எந்த அளவுக்கு பண்ணிருக்குன்ட்டு. பாஜகவை தவிர்த்து அரசியல் பண்ண முடியாது அப்படின்ற சூழல் வந்தபோதே தமிழ்நாட்டுல ரெண்டு விதமாக பொலரைஸ் ஆயிடுச்சு. முன்னாடி எல்லாம் எப்படி அரசியல் நடக்கும்னா, திமுக திமுக வேணுமா வேணாமா, இந்த மாதிரிதான் ஒரு போலரைசேஷன் நடக்கும். அது எப்பவுமே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் அதிகமா இருக்கும். ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை கேப்சர் பண்ற அதிமுக வந்து தொடர்ந்து ஆட்சியில இருந்துச்சு. இப்போ அந்த சித்தாந்தமே ஷிஃப்ட் ஆகி ப்ரோ BJP யா ஆன்டி BJP யா அப்படின்ற சித்தாந்தத்தை நோக்கி நகர்கிறது. ஸோ ஏற்கனவே ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை எதிர்த்தா யார் பலசாலி அப்படின்ற கொஸ்டின் வந்து நம்ம அகைன் ரீகலெக்ட் பண்ணலாம். அந்த விதத்தில் பார்க்கும்போது தமிழகத்தில் குறிப்பாக மோடி அவர்கள் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்தே ஒரு ஒரு பிராண்டு தான் அவரு. பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல பெரிய அளவுக்கு ஜெயிக்கவில்லை என்றாலும், மோடி வந்து தமிழ்நாட்டுல பெரிய அளவுக்கு இல்லை என்றாலும் திமுகவை முட்டையாகிற அளவுக்கு மோடி இருந்திருக்கிறது அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா ஓட்டு வந்து பெரிய அளவுல பாஜகவும் வாங்கி வாரி குவிச்சதால திமுகவோட ஓட் பர்சன்டேஜ் வந்து சரிஞ்சு ஜீரோ ஆனதுதான் நம்ம வந்து பார்க்கிறோம். சோ மோடி அவர்கள் ஒரு விதையை போட்டாரு. அதை தொடர்ந்து ஆஹ் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், எல் முருகன் போன்றவர் வந்து அதை வந்து வளர்த்தாங்க. இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் மொத்த இதுவுமே ஷிஃப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் பாக்குறோம் நம்ம. அந்த பாலிடிக்ஸே வந்து BJP சென்ட்ரிக்கான பாலிடிக்ஸா அண்ணாமலை வந்து தன்னுடைய அதிரடி நடவடிக்கை மூலமா வந்து மாத்திட்டாரு. சோ இந்த பர்டிகுலர் எலெக்ஷன்ல வந்து பா பாத்தீங்கன்னா யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வருவா யார் செகண்ட் பிளேஸ் வருவான்றது வந்து அதுவே செகண்டரி தான். பாஜக குறிப்பாக எத்தனை தொகுதிகளை வெல்லும், பாஜக எத்தனை சதவீதங்களை வெல்லும், இதுதான் எல்லாருடைய அரசியல் பார்வையாக வந்து இருக்கிறது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து Tamilnadu வந்து BJP க்கு எம்பிக்களை கொடுத்தாலும் சரி கொடுக்கவில்லை என்றாலும் சரி மத்தியில ஆட்சி அமைக்க போறது BJP தான் அப்படின்றது உறுதியாகிவிட்டது. சோ then மாநிலங்களில் ஊடுருவவே முடியாது அப்படின்னு சொல்ற பாஜக வந்து குறிப்பாக தமிழ்நாட்டுல எத்தனை சதவீதம் வாங்குதுன்னு பாக்குறாங்க. சீட்டு நீங்க முட்டை வாங்கினா கூட பாஜக டபுள் டிஜிட் பர்சன்டேஜ் வந்து டச் பண்ற பட்சத்துல அது ஒரு மிகப்பெரிய ஜம்பாக இருக்கும். ஏன்னா மூணு பர்சன்ட் பார்ட்டின்னு ரைட் ஆஃப் பண்ணது வந்து டபுள் டிஜிட்ல வந்து நிக்குதுன்னா two thousand twenty six will get more interesting அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஆஹ் இப்ப வந்து எங்களுக்கு பாஜக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு பல கட்சிகள் சொல்லலாம். ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல if they are desperate to gain power, பாஜகவோட கூட்டணி இல்லாமல் நம்மளால வைக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை தான் வரும். ஏன்னா டபுள் டிஜிட் பர்சன்டேஜ் வச்சிருக்கிற பார்ட்டியை வந்து நீங்க விட்டுட்டு அலையன்ஸ் இல்லாமலாம் எந்த கட்சியுமே நிக்கிறதுக்கு வந்து பயப்படும். அண்ணாமலை அவர்களே குறிப்பாக சொன்னது போல முதல் முறையாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு கூட்டணி ஆட்சி அமைவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அது யார் யார் இருப்பாங்க அப்படின்றது தெரியல. திடீர்னு மகாராஷ்டிரா மாதிரி கூட்டணி ஆட்சின்னு பேசி கொண்டிருந்த பாஜக திடீர்னு அங்க ஆட்சி தனித்த ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு நம்ம சீட். So anything is possible in politics. The way Annamalai is building the B J P party ஒரு எக்ஸ்போனென்ஷியல் குரோத்தா தான் இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் குரோத்தா இருக்காது நிச்சயமாக பாஜகவுக்கு, ஒரு எக்ஸ்போனென்ஷியல் குரோத்தா தான் இருக்கும்னு நான் பாக்குறேன்.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக சொன்னீங்க. பாஜகவினுடைய வளர்ச்சி ஒரு எக்ஸ்பெனன்ஷியலா ஒரு நீங்க எதிர்பார்க்காத ஒரு அபிரிதமான ஒரு ஹையர் கிரேட் வளர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கறது சொல்லியிருக்கீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.